நிருபர்கள் மீது ஒரு பெரிய வருத்தம் உண்டு. நீங்க சற்று அமைதியா இருங்க. ஏன்னா நீங்க யாருமே படிக்கிறதே இல்லை. ஏன்னா காரணம் என்ன, ஏதோ இந்த கால்டுவெல் வந்தா அதை சொன்னா இதை சொன்னான்னு இங்க இருக்கக்கூடியவர்கள் யாராவது இத
அதுவும் தானே சார் புத்தகம், அதுவும் தானே சார் புத்தகம்.
ஆ? இல்ல இல்ல, அதெல்லாம் புனை சுருட்டுக்கள்.
மகாபாரதம் மாதிரி சார், மகாபாரதம் மாதிரி.
எதுக்கு? I condemn you. Get out.
நீங்க சொல்லுங்க சார், நீங்க ஒண்ணு புனைவுன்னு நீங்க சொல்லுங்க,
No.
Tamil மொழிக்கு இலக்கணம் வகுத்து தந்த மதிப்பிற்குரிய கால்டுவெல் அவர்களை ஒருமையில் பேசியதோடு அவர் எழுதிய புத்தகமும் புனை சுருட்டு என்றும் அடாவடித்தனமாக பேசியிருக்கிறார் எச். ராஜா அவர்கள். மொழியியல் பற்றி எதுவும் அறியாத இவருக்கு கால்டுவெலை பற்றி என்ன தெரியும்? செய்தியாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்களை தரக்குறைவாக பேசியதோடு கெட் அவுட் என்று உரத்த தொனியில் ஆக்ரோஷமாய் எழும்பினார்.
Get out.
நீங்க சொல்லுங்க சார், நீங்க ஒண்ணு புனைவுன்னு நீங்க சொல்லுங்க,
No.
நம்மை வெளியேறுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் வெளியேறுகிறாரே என்று செய்வது அறியாமல் பத்திரிகையாளர்கள் திகைத்து நின்ற சம்பவம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. கடந்த பனிரெண்டாம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெற்ற ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு கூட்டத்தில்தான் இந்த சம்பவம் அரங்கேறியது. ஹெச். ராஜா அவர்கள் பேசிய இந்த வார்த்தைக்கு கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ளார்.
கால்டுவெலை குறித்து அசிங்கமாகவும் அவன் இவன் என்று சொல்லி அவர் பேசியிருக்கிறார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எச். ராஜா அவர்களே, ஒரு பொது வலைத்தளங்களில் எப்படி பேச வேண்டும் என்று கூட தெரியாத நாகரிகம் இல்லாத ஒரு நபர். உங்களை போன்றவர்களால் தான் இந்த நாட்டில் மத நல்லிணக்கம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. மதத்தின் பெயரால் கொடுமைகள் நடக்குது. மதத்தின் பெயரால் சண்டைகளும் வன்முறைகளும் பிரிவினைகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. மனிதர்களுக்குள்ளேயே இப்படி வெறியையும் கோபத்தையும் வைராக்கியம் தூண்டுகிற மதவெறி பிடித்த ஓநாய் கூட்டங்கள், நீங்கள்லாம் விஷம் கக்குகிற பாம்புகள், அசிங்கமான ஒரு காரியங்களை பேசி கொண்டிருக்கிற நீங்கள் எல்லாம் மனம் திரும்ப வேண்டும். காலம் காலமாக கிறிஸ்தவர்களை பற்றியும் கிறிஸ்தவ மிஷினர்களை குறித்தும் நீங்கள் அவதூறு பரப்பிக்கொண்டே வருகிறீர்கள். உங்கள் பொய் எல்லாம் தமிழ்நாட்டில் வேகாது. அவர் நாட்டுக்காக அநேக பாடுகளை பட்ட அந்த கால்டுவெலை குறித்து அநேக வரலாறுகள் இருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவரை குறித்து அவதூறாக பேசி, அசிங்கமாக பேசி, ஒருமையில் பேசிய உங்களை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். நீங்கள் அதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். இதை கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. நன்றி.